அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருக்கு தற்போதைய நிலை என்னென்னு சொல்லிட்டு வாங்க அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து மார்ச் நான்காம் தேதி வரைக்கும் வந்து நீதிமன்றம் காவல் வந்து நீட்டிப்பு செஞ்சுருக்காங்க அதே போல் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து அதிமுக திமுக ரெண்டு கட்சியிலையும் மாற்றி மாற்றி அவர் வந்து பணி செஞ்சுட்டு வந்தாங்க அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வந்து போக்குவரத்து துறை அமைச்சராக வந்து அதிமுகவில் இருந்துட்டு வந்தாங்க அந்த சமயத்தில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்துட்டப்போ முப்பத்தி மூணு பேர்கிட்ட வந்து வேலை வாங்கித்தார்னு சொல்லிட்டு போக்குவரத்து துறையில் ரெண்டு புள்ளி எட்டு கோடி ரூபாய் வந்து பணம் வந்து வாங்கியிருக்கிறதா வந்து அவர் மேலே வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டது அவர் செய்த குற்றத்தை வந்து அவரை நீதிமன்றத்தில் வந்து ஒப்புக்கொண்டார் பணம் வாங்கினதாகவும் அந்த பணத்தை வந்து மக்களிடம் வந்து திருப்பி தந்ததாகவும் அவர் வந்து ஒப்புக்கொண்டிருக்கார் அதே செந்தில் பாலாஜி அவர்கள் தப்பு செய்யலைன்னு சொல்லிட்டு பெயில் வந்து பலமுறை வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அதே போல அவருக்கு வந்து பெயில் வந்து மறுக்கப்பட்டிருக்கு அவர் வந்து இருபத்தி ரெண்டாவது முறையாக வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் நீதிமன்ற காவலில் வந்து நீட்டிப்பு வந்து ஆயிருக்கு அதே போல் அவருக்கு வந்து உடல்நிலை குறைவா இருக்குன்னு சொல்லிட்டு அவர் வந்து பெயில் வந்து கேட்டு அதற்கு வந்து பதிகள் வந்து அமைச்சர் பதவியில் இருக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றீங்க அமைச்சர் பதவியில் வந்து இன்ன வரைக்கும் தான் வரீங்க பணி செய்யறதுக்கெல்லாம் உடல்நிலை வந்து நல்லா இருக்கு பட் ஆனால் வந்து உங்களுக்கு சிறையில் இருக்குன்னா மட்டும் உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு வந்து பதிவு செஞ்சுட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க நீதிபதி ஜெயச்சந்திரன் அவரும் கேட்குறாங்க அனந்த் வெங்கடேஷ் நீதிபதி அவர்களும் கேட்குறாங்க செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து இருநூத்தி ஐம்பது நாட்களாக வந்து சிறையில் இருந்துட்டு வராங்க அதற்கு வந்து அவர் எனக்கு உடல்நிலை பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லக்குள்ள அமைச்சர் பதவி மட்டும் கண்டினியூ பண்றதுக்கு உங்க ஹெல்த் வந்து நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அதற்கு வந்து செந்தில் பாலாஜி என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல அவர் வந்து அமைச்சர் பதவியிலிருந்து வெளியே வர போறாரா அப்படின்னு சொல்லிட்டுன்னு தெரியல ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி என்ன கேக்கிறாங்கன்னா சட்டம்ன்றது எல்லாருக்கும் சமந்தான் அரசு ஊழியராக இருந்தால் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் அவங்க வந்து அங்க விசாரணை கைதியாக இருந்தாவே அவங்களுக்கு வந்து சஸ்பென்ஷன் வந்து தரப்படும் ஆனால் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து இருநூற்றி ஐம்பது நாட்கள் ஆகியும் அவர் வந்து சிறைக்கு சிறையில் இருந்துட்டு வர்றாரு விசாரணை கைத்தியம் ஆனால் அவங்களுக்கு வந்து எந்த ஒரு சஸ்பென்ஷனும் வந்து முதலமைச்சர் வந்து தரவில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க சட்டம் என்றது எல்லாருக்கும் சமந்தான் தற்போது இப்போ அரசியல் வட்டாரத்தில் என்ன பேசப்பட்டு வருதுன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து அமைச்சர் பதவியில் வந்து நீ நீட்டிக்க மாட்டார் அவர் அமைச்சர் பதவியை வந்து ராஜினாமா செய்ய போகிறாங்கன்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியாவில் வந்து இப்போ பரபரப்பாக பேசப்பட்டு வருது அமைச்சர் பதவியை வந்து செந்தில் பாலாஜி வந்து நம்ம பண்ணுவாங்களா இல்லை அமைச்சர் பதவியில் வந்து இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் ஆசைப்படுறாரா என்னன்னு சொல்லிட்டு தெரியல அமைச்சர் பதவியிலேருந்து வெளியே வந்தால் அவருக்கு வந்து பெயில் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அவர் திங்க் பண்ணுறாரா என்னவோ மக்கள் ஆகிய உங்கள் கருத்தை சொல்லுங்கள் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து அமைச்சர் பதவியிலேருந்து வெளிவந்தால் அவருக்கு வந்து மார்ச் நான்காம் தேதி வந்து சிறை வந்து வெளியே வருவதற்கு வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் மெ மென்ஷன் பண்ணுங்கள் மேலும் உங்களுக்கு வந்து அரசியல் சம்மந்தப்பட்ட செய்திகள் தேவை என்றால் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்